காதலிச்சிருக்கீங்களா?
காதலிச்சிருக்கேன், பட் காதல அழிச்சது இல்ல.
இல்லப்பா, லவ் பண்ணிருக்கீங்களா இல்லையா?
பண்ணிருக்கு.
யாரு?
ஒரு பொண்ணத்தான்.
பொண்ணத்தான் லவ் பண்ணுவாங்க, அப்புறம் என்ன பையனையா லவ் பண்ணுவாங்க?
ஏன் பண்ணுவாங்களே?
எப்படி?
எங்க அக்கா ஒரு பையனத்தான் லவ் பண்ணாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
இவ்வளவுதான்டா கம்ப்யூட்டர். ஏதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உனக்கு நான் சொல்லி கொடுத்தேன். கிளாஸ் முடிக்கிற மாதிரி இருக்கு, போலாமா?
ஒரே ஒரு டவுட்.
இந்த ஆர்வத்தை தாண்டா நான் எதிர்பார்த்தேன். கமான் கேளு.
இதுல சன் டிவி வருமா?
Open. Nothing, nothing. Mooding and coming.
அப்படி உங்களை இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி போட்டீங்க?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆம்ஸ் பாத்தியா?
அங்கிள் அங்கிள் நானும் தொங்குறேன் அங்கிள்.
நீ வீட்டுல போய் தனியா தொங்கு. உன்னை தொங்க விட்டு ஒரு கைய பறி கொடுக்கறக்க.
என் ஏரியாவுல விளக்கெரியல. ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா இந்த மெக்கானிக் வேலை எப்படி கத்துக்கிட்டீங்க?
அடே, அதுக்கெல்லாம் மூளை வேணும்டா.
அதான் நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க?
டேய், என்ன என்ன சாதாரணமானவன் நினைச்சிட்டியா? எனக்கு உடம்பு பூரா மூளைடா.
உடம்பு பூரா இருந்தா அதுக்கு பேரு மூளை இல்லன்னு கொழுப்பு.
டேய், நீ மான மரியாதை உள்ளவனா இருந்தா அந்த முட்டையை எடுத்து கீழே வை. மொப்ப நல்ல மானஸ்தா இருந்தா சோத்துல கை வைக்க. எந்திரா எந்திரா மேல போடா வெளிய.
ஆண்டியப்பா,
அகில உலக பேமஸ் ஆண்டியப்பன்னு சொல்றா.
உனக்கு ஒரு சேவல் விடுறேன்.
எனக்கு இருக்கிற சேவல் விடுறேன்,
சவால் விடுறேன்.
எனக்கு உழுற தொப்ப அது தன்னாலே கரைஞ்சிடும். அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, பீர் அடிக்காம உனக்கு இவ்வளவு பெரிய தொப்பை ஊந்துட்டு.
போடா பொறம்போக்கு.
ஓ, புறம்போக்கு போட்டுக்கிட்டியா? அப்படியே கூடவே எச்சக்கலை பண்ணாட நாதாரி இதெல்லாம் கூட போட்டுக்கோ. இங்க பாரு.
கண்ணடி சுத்தம் இப்படி இல்லடா. பிகர்களை பார்த்த உடனே அப்படி அடிப்பாங்கல்ல, அந்த அடி அடி. ரெண்டு கண்ணே இல்லடா, ஒரு கண்ணை மட்டும் கியூட்டா டிங்கினடி. என்னடா?
நல்லா இருக்க பொண்ணு என்ன லவ் பண்ண மாட்டுது, என்ன லவ் பண்ற பொண்ணு நல்லா இருக்க மாட்டுது, ஹைட்டா இருக்க பொண்ணு ஒயிட்டா இருக்க மாட்டுது, ஒயிட்டா இருக்க பொண்ணு ஹைட்டா இருக்க மாட்டுது, கம்முன்னு இருக்க பொண்ணு கும்முன்னு இருக்க மாட்டுது, கும்முன்னு இருக்க பொண்ணு கம்முனே இருக்க மாட்டுது.
அது கள்ள நோட்டு முருகேசா.
ஹலோ, ஒண்ணும் கேட்கலையே.
நாயே, நானே 4 மணி நேரமா காதை வச்சிட்டு இருக்கேன், எனக்கே ஒண்ணும் கேட்கல. இப்ப வந்து காதை வச்சுட்டு ஒண்ணும் கேட்கலன்னா என்ன அர்த்தம்? எலக்ட்ரிக்
போறது.
அத பத்தி நாம ஏன் யோசிக்கணும்? நம்மளுக்கு தான் சூடு சொரணையில கிடையாது. என்ன நீ யோசிக்கிறது பார்த்தா உனக்கு அதெல்லாம் இருக்கும் போல இருக்கே.
உங்ககிட்ட பழகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சொரணை இருந்ததுங்க. உங்ககிட்ட பழக ஆரம்பிச்ச பிறகு எல்லாத்தையும் மூட்டை கட்டி குப்பை தொட்டில போட்டு.
சாகர வரைக்கும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கூடாது.
ஆமா மச்சான், இப்படியே மொட்டை பசங்களாவே இருந்துரும்டா.
I love you மச்சான்.
I love you மச்சான்.